போற்றுவோம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். வேல்மாறல் மகா மந்திரமாகும். அருணகிரிநாத சுவாமிகள் பாடி அருளிய சீர்பாத வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, வேல் வகுப்பு என்ற திருவகுப்புகள் உடல் நோயையும் உயிர் பிணியையும் நீக்கவல்ல மணி, மந்திர, ஔஷதம் போன்றதாகும். அவை யாவன: சீர்பாத வகுப்பு மணி வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு மந்திர வகுப்பு, வேல் வகுப்பு ஔஷத வகுப்பு. ஔஷதம் என்றால் மருந்து. முருகபெருமானுக்கு உரிய ஞானசக்தி வேலாயுதம். வேல் என்ற சொல்லுக்கு வெல் என்பது பொருள். வெல்லும் தன்மை உடையது வேல். இந்த வேல் வெளிப்பகை மற்றும் உட்பகையான வினைகளை வேரோடு அழிக்கும். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளி செய்துள்ள வேல் வகுப்பு உடல் நோய், மனநோய், உயிர்நோய் ஆகிய மூவகை பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அவற்றை உடனே தீர்த்தருள வல்ல ஆற்றல் படைத்தது என்று உறுதி கூறி வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகள் வேலுக்கு உகந்த வழிபாடாக வேல்மாறல் பாராயணத்தை தொகுத்துள்ளார். வேல்மாறல் பாராயணம் மன ஒருமைப்பாடு என்ற ஏகாக்கிர சக்தியை உண்டாக்கும் வல்லமை உடையது. வேல்மாறலை பக்தி சிரத்தை மன ஒருமைப்பாட்டுடன் குறைந்தது ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் விடாமல் தொடர்ந்து தினமும் காலையோ மாலையோ ஒரு முறையாவது பாராயணம் செய்து முருகபெருமான் திருவருளை பெறுவோமாக. வேல் வகுப்பில் 16 அடிகளை மேலும் கீழுமாகவும் முன்னும் பின்னுமாகவும் ஏறி இறங்கி வருவது போல மாறி மாறி வர அமைந்து அதனை 4 மடங்குகளாக 64 அடிகளாக அமைய வைத்து அந்த பாராயண முறையை வேல்மாறல் என்று தொகுத்துள்ளார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். இப்பதிவை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் என்றாலே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் அர்த்தம். இனி வேல்மாறல் பாராயணம் விளக்கத்தை அறிவோம். 16வது அடியாகிய திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் என்ற வேல் மகா மந்திர அடி முதலில் 20 முறையும், நிறைவில் 20 முறையும், நடுவில் 64 முறையும் ஆக மொத்தம் 108 முறை ஓதப்படுகிறது. இந்த 16வது அடி எழுவாயாக அமைய முதல் 15 அடிகள் யாவையும் பயனிலையாக வருமாறு 16ஆம் அடியை ஒவ்வொரு அடியிலும் சேர்த்து படித்தால் அந்த வரி முழுமை பெறுகிறது. இதுதான் இந்த வேல்மாறல் வகுப்பின் அபூர்வம். பஞ்சாட்சரம் திரு ஐந்தெழுத்து, சடாட்சரம் திரு ஆறெழுத்து போன்ற மந்திர எழுத்துக்களை ஐங்கோணம் அருங்கோண சக்கரங்களை கட்டங்களுக்குள் அமையச் செய்து இந்த யந்திரங்களை பூஜை செய்தால் உயர்ந்த பலன் கிடைக்கும் என்பார்கள் நம் பெரியோர்கள். அந்த முறையில் இந்த வேல்மாறலை அமைத்துள்ளார் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள்.
இந்த வேல்மாறல் பதிகத்தில் ஒவ்வொரு பாடல்களும் இடத்திற்கு தகுந்தால் போல ஏறி இறங்கி ஒரு பாடல் 4 இடங்களில் இடம்பெறுங்க. ஒவ்வொரு பாடலும் எத்தனாவது இடத்துல இடம்பெறுது, அதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறது இந்த பதிகத்தில் பார்க்கலாமுங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து gugan வேலே.
திருத்தணியில் வாழும் உயிர்களின் மன இருளை நீக்கும் சூரிய ஒளிக்கு ஒப்பானவன் குறிஞ்சி கிழவனும் உயிருக்குயிராய் எனது உள்ள குகையில் வாழ்பவனும் கருணையின் உருவம் கொண்டு ஆதிசக்தியாய் நிற்கும் முதல்வனாகவனும் சக்தி வாய்ந்த மயிலை செலுத்தி நடத்தும் முருகபெருமானின் ஞானமே உருக்கொண்ட திருவருள் சக்தியாகிய வேலே என்பது பொருளாகும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். ஆழமான அகன்ற கூர்மையாயிருக்கும் வேல் வள்ளியம்மையின் கடை கண் பார்வைக்கு ஒப்பாகும். வள்ளியம்மையின் பார்வை அருளை வழங்க எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதே போல வேலும் நமக்கு அந்த அருளை வழங்கும் என்பது ஒப்பாகும். இந்த பாடல் 1, 31, 36, 62 ஆகிய 4 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. பனைக்கை முக படற்கடல மதத்தவள கஜக்கடவுள் பதத்தை இடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். பனை மரம் போல நீண்ட துதிக்கையுடைய வெண்மை நிறம் கொண்ட ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனை சிறைபிடித்து கால்களில் விலங்கு போட்டு பூட்டி வைத்திருந்தார்கள். அந்த பூட்டை பூட்டுவதற்கு காரணமாயிருந்த ஆணியை தெறிக்கச் செய்தது வேலே. இந்த வேல் மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. இந்த பாடலானது 9, 23, 44, 54 ஆகிய பாடல்களில் இடம்பெற்றது. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையில் இடித்து வழிகாணும். இப்படி சிறப்பு வாய்ந்த தமிழ் ஞானத்துடன் இருக்கும் நக்கீரரோ ஒரு காரணத்தால் ஒரு குகையில் மாட்டிக்கொண்டார். அந்த குகையில் அவரை பூதங்கள் சூழ்ந்து கொண்டது. அந்த பூதங்களிலிருந்து தன்னை காப்பாற்றி வெளியே கொண்டு வர வேல் மாறலை மனம் உருகி பாடினார். அப்போது அந்த வேலானது அந்த சுவற்றை இடித்து கொண்டு நக்கீரரை வெளியே அழைத்து வந்தது. இந்த பாடலின் கருத்து. இந்த பாடல் 13, 19, 48, 50 ஆகிய பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் புறத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பசியினால் துன்புற்று கோபத்துடன் இருக்கும் பேய்களுக்கு வளமிக்க அசுரர்களின் உதிரத்தையும், அதாவது இரத்தத்தையும் சதையையும் உணவாக அளிக்கும் வேல் என்பது பொருளாகும். இந்த பாடலானது 13, 19, 48, 50 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக வதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மா, திருமால் ஆகிய எல்லா கடவுள்களுக்கும் அவரவர் கர்ம வினையிற்கேற்ப வரும் துன்பங்களில் இருந்து வேல் காப்பாற்றும் என்பது பொருளாகும். வேல் இந்த தேவர்களின் கர்ம வினையிலிருந்தே அவர்களை காப்பாற்றுறது என்றால் நம்மளை காப்பாற்றாமலா இருக்கும்? இந்த பாடல் 15, 17, 46, 52 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். பகலில் சுட்டெரிக்கும் கதிர்களை வீசக்கூடிய சூரியன், இரவில் குளிர்ந்த காற்றை வீசக்கூடிய சந்திரன், கடல் சீற்றத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய வடவா முகக்காணி, இந்த வெப்பம், இவையெல்லாம் வேலின் ஒளியைக் கண்டால் நகைத்து புன்னகை செய்து வெட்கப்படுமாம். ஏனென்றால் வேலின் ஒளி இதைவிட அதிகமானதாக இருக்குமாம். இந்த பாடலானது 11, 21, 42, 56 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். வேல் பதிகத்தை யார் ஒருவர் மனமுருகி பாடிக்கொண்டிருக்கிறாரோ அவருக்கு யாராலும் துன்பம் செய்ய நினைத்தால் அவரையும் அழிக்கும், அவர் குலத்தையும் சேர்ந்து அழித்துவிடும் என்பது பொருளாகும். இந்த பாடலானது 7, 25, 38, 60 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்தவகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். முருகனுடைய திருப்புகழை அவர் திருவடியை நினைச்சு யார் ஒருவர் தினந்தோறும் மனமுருகி பாடிட்டு இருக்கிறாங்களோ எந்த பகையாலும் அவங்கள அழிக்க முடியாது. அதையும் மீறி அழிக்க நினைச்சால் அவங்கள அந்த வேல் அழித்துவிடும் என்பது பொருளாகும். தருக்கினமன் முறுக்கவரன் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். வேல் பாராயணம் செய்யும் அடியவர்களுக்கு உயிர் பயம் ஏதேனும் வந்தால் எருக்கம்பூ மாலையைச் சூடி தலையில் சந்திரனை அணிந்திருக்கும் சிவபெருமான் எப்படி காப்பாற்றுவாரோ அதேபோல் வேலும் நம்மை உயிர் பயத்திலிருந்து காப்பாற்றும் என்பது பொருளாகும். இந்த பாடல் 4, 30, 33, 63 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. தலத்தில் உலகணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். உலகத்தில் இருக்கிற எல்லா கணங்களுக்கும் நாம பசிதீர உணவளிக்க நினைச்சா இந்த வேல் மந்திரத்தை நம்ம மனமுருகி பாடுனா தாமரை இதழை போல கைகளையுடைய முருகபெருமான் அவரது நுனி விரலை அசைச்சாலே உணவுகள் எல்லாம் நாம் இருக்கும் இடத்திற்கு வந்து சேருமாம். பசி என்பதே நம்மை வந்து நாடாதாம். நம்ம தேவையை அறிந்து வேல் நமது தேவையை பூர்த்தி செய்யும் என்பது பொருளாகும். இந்த பாடல் 8, 26, 37, 59 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகற்றுணையதாகும். நான் தனியாக செல்லும்போது வேலானது எனது இடது பக்கம், எனது வலது பக்கம், எனது முன்பக்கம், பின்பக்கம் சுற்றிலும் என்னை சூழ்ந்து நின்று வேல் காப்பாற்றும் என்பது பொருளாகும். இந்த பதிகமானது 16, 18, 45, 51 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். வேலை விருப்பமோடு வணங்கும் அடியார்களுக்கு எந்த அசுரர்களாலும் தீங்கு விளைவித்தால் அந்த அசுரர்களின் உடம்பில் கொழுத்து இருக்கும் பெரிய குடலை தனது கழுத்தில் மாலை போல சூடிக்கொள்ளுமாம் வேல். இந்த பாடலின் பொருளாகும். இந்த பாடலானது 16, 18, 45, 51 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. திரைக்கடலை உடைத்து நிறை உணர்கடித்து குடைத்துடையும் உடைப்பை அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். வேலை வணங்கும் அடியவர்களுக்கு யாரேனும் தீங்கு செய்தால் அலை வீசுகின்ற கடலில் இருக்கின்ற நீரை முழுவதுமாக அது உறிஞ்சி குடித்துவிட்டு பிறகு அந்த கடலை வெற்றிடமாக்கி ஏதும் நீரில்லாத கடலாய் மாற்றி அதில் அவர்களின் இரத்தத்தை நிரப்பி விளையாடுமாம் வேல் என்பது பொருளாகும். இந்த பாடல் 14, 20, 47, 49 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது.
திசைக்கிரியை முதற்கொலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். முன்பு ஒரு காலத்தில் மலைகளுக்கு சிறகு இருந்தது. மலைகள் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தது. இதை கண்ட உயிரினங்களோ அஞ்சி நடுநடுங்கி இந்திரனிடம் முறையிட்டது. இந்திரனோ தன் வஜ்ராயுதத்தால் மலைகளின் இறகுகளை கொய்துவிட்டார். அன்று முதல் மலைகளோ எங்கும் அசையாமல் ஒரே இடத்தில் இருந்தது. ஆனால் இப்போதோ அதே வேகத்துடன் வேல் கூட்டம் உலகமே கிடுகிடென அதிரும்படி பறந்து வந்தது. இதை கண்ட உயிரினங்களோ அஞ்சி நடுநடுங்கி மீண்டும் மலைகளுக்கு சிறகு முளைத்து விட்டதோ என்று எண்ணியது. ஆனால் அது மலையல்ல, வேல்களின் கூட்டம். ஏனென்றால் வேல் தன் அடியார்களுக்கு யார் தீங்கு விளைவித்தாலும் இப்படித்தான் வந்து அவர்களை தாக்கும் என்பது பொருளாகும். இந்த பாடல் 10, 24, 43, 53 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது. சினத்த உணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைதலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். போர்க்களத்தில் அசுரர்கள் கோபத்தோடு எதிர்த்து நின்றாலும் வேல் அவர்களை அறுத்துவிடும். அவர்களின் வாயோ சிரிக்கும்படியாகவும் கண்களை உருட்டி முழிக்கும்படியாகவும் வாய் அலறும்படியாகவும் வேல் அவர்களை வதம் செய்யும் என்பது பொருளாகும். இந்த பாடல் 6, 28, 39, 57 ஆகிய இடங்களில் இடம்பெற்றுள்ளது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து gugan வேலே.